ஜடையம்பாளையம் ஊராட்சி ஆலங்கொம்பு பகுதியில் குடிநீர் கேட்டு நடுரோட்டில் சாமியான பந்தல் அமைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பொதுமக்கள். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி ஜடையம்பாளையம் ஊராட்சி ஆலங்கொம்பு பகுதியில் குடிநீர் பிரச்சினை தலைவிரித்து ஆடுகின்றது. கடந்த 10 நாட்களாக குடிநீர் இல்லாமல் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். வற்றாத ஜீவநதியான பவானி ஆற்றிலிருந்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. தற்பொழுது பவானி ஆற்றில் குடிநீர் வரத்து இல்லாததால் குடிநீர் திட்டங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் மற்றும் தனியார் தொழிற்சாலை நிறுவனங்கள் பவானி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து செல்வதால் பொதுமக்களுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் ஊராட்சி நிர்வாகம் மிகவும் சிரமப்பட்டு லாரிகள் மூலம் போர்வெல் தண்ணீர் விநியோகம் செய்து வந்தனர். ஆனாலும் பொதுமக்களுக்கு சுத்தமான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இல்லை என்பதால் சுத்தமான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சீராக வழங்க வேண்டும் என்று கோரி ஜடையம்பாளையம் ஊராட்சி ஆலங்கொம்பு பகுதியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் காலி குடங்களுடன் நேற்று மாலை 6 மணிக்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சித் தலைவர் RK Palaniswami, தேர்தல் தனி துணை தாசில்தார் பாலமுருகன் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். நள்ளிரவு 12 மணி வரை நடந்த போராட்டத்தில் முடிவு எட்டப்படாததால் இன்று காலை 6 மணிக்கு மீண்டும் சாலை மறியல் போராட்டம் தொடங்கியது. வெயிலின் தாக்கத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள நடுரோட்டில் சாமியான பந்தல் அமைத்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். மேட்டுப்பாளையம் தொகுதி MLA AK Selvaraj, Jadayampalayam ஊராட்சித் தலைவர் RK Palaniswami, ADSP Suresh, DSP Balaji மற்றும் வட்டாட்சியர் அலுவலக தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் செல்வராஜ், காரமடை கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் SMT Kalyanasundaram ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் மற்றும் பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேட்டுப்பாளையத்திலிருந்து திருப்பூருக்கு செல்லும் குடிநீர் திட்டத்தில் ஜடையம்பாளையம் ஊராட்சி பகுதிக்கு கூடுதலாக குடிநீர் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பேசி திருப்பூர் குடிநீர் திட்டத்திலிருந்து 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் வழங்க குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளர் சித்ரா உறுதியளித்ததன் பேரில் காலை 11 மணி அளவில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.